என்னடா இது தேனி பெட்டியை காணோம், மரக்கட்டை தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு வேலையாக வெளியே போயிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா வழி ஓரங்களில் அது சாலைகளில் இருக்கிற புளிய மரங்களை வெட்டிட்டு இருந்தாங்க. அப்போது வெட்டி இந்த மாதிரி கட்டைகளை பொளந்து போட்டிருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நான் ஒரு எப்படி சொல்கிறது, எதார்ச்சியாக தான் பார்த்தேன். நிறைய கட்டைகள் வெட்டி போட்டுருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த தேனீ கூடுகள் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் வந்து அதிகமாக இருக்குது போல். கிட்டத்தட்ட அந்த ஓரம் இருக்கிற நிறைய மரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கொசு தேனீ கூடுகள் அதிகமாக இருக்குது. நான் தேடினது வரைக்கும் எனக்கு இதுதான் கொஞ்சம் சின்ன கட்டையாக கிடச்சிது. இந்த சின்ன கட்டையிலே பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு கூடு இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு கூடு இருக்கும், தெரியும் பாருங்கள். இந்த பக்கம் ஒரு கூடு இருக்குது. அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு கூடு இருக்குது. ரெண்டு கூடு எனக்கு வந்து கிடச்சிது. நேற்று நான் பார்த்த புளிய மரம் வெட்டியிருந்ததில் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய தேனி அடுக்கு தேனீகளும் பார்த்தீங்கன்னா அது இருந்துச்சு எக்கச்சக்கமாகவே. நான் மோஸ்ட்லி இந்த ரோட்டு ஓரங்களில் இருக்கிற புளிய மரங்களில் அதிகமான அளவு கொசு தேனி கூடுகள் தான் இருக்குது. ஒரு ஒரு புளிய மரத்துலேயும் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு கூடு கிட்ட இருக்கும் போல். நிறையவே வெட்டி வந்து வேஸ்ட் பண்ணுறாங்க. நான் வந்து கேட்டேன், அவங்க வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போகலான்னு சொல்ல. அதுக்கப்புறம் இன்னொரு மரத்துக்கிட்ட வந்து நல்லா சின்ன கட்டையாக இருந்தது. அங்கே பார்த்து பார்த்தீங்கன்னா முட்டை கட்டெலாம் வேஸ்ட் பண்ணிட்டுருக்காங்க இன்னொரு இடத்துல. நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல பார்த்து கட்டையை வச்சு வண்டியில் தூக்கி வச்சுன்னு வந்துட்டேன். நம்ம தான் அது மனசு கேட்கல, வேஸ்ட்டாக விட்றது. எடுத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாண்டு வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் வெயிலில் தான் இருக்குது இப்போதைக்கு. கொஞ்சம் நிழல் இடம் மாற்றி வைக்கணும். இதுக்கப்புறம் தான் இது டெவலப் ஆகிறதுக்கு எப்படி ஒன்று ஒரு ரெண்டு மாதத்துக்கிட்ட ஆகும் நல்லாவே. இப்போ தான் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை உள்ள நடந்துகிட்ருக்கு சிறப்பாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும்.